தமிழர் தாயகமெங்கும் தியாக தீபன் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிப்பு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் சிக்கவுள்ள இராணுவ அதிகாரிகள் வெளிப்படுத்திய அனுர. நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. திலீபனின் எண்ணமும் நோக்கும் இன்னும் நிறைவேறவில்லை. ரவிகரன் MP. Sampath மனம்பேரிக்கு 90 நாட்கள் தடுப்பு காவல் விசாரணை. பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதிக்கு விதிக்கப்பட்ட சிறை. தமிழர் தாயகமெங்கும் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிப்பு. 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை 10:48 மணிக்கு மாவீரரின் தாயொருவர் பொதுச்சுடரேற்றினார். அதனைத் தொடர்ந்து தியாக தீபத்தின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேவேளை சமநேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் தூக்கு காவடி ஒன்று நினைவிடத்திற்கு வந்ததுடன் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஊர்தி பவனிகள் வந்திருந்தன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அத்துடன் அவசர கால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் 15/9/1987 தொடக்கம் 26/9/1987 வரையான 12 நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி சாவை தழுவிக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்ததுடன் பொதுச்சுடரேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு பல்கலைக்கழக சமூகத்தினரால் மலர் மாலை அணிவித்து மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பலரும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் தியாக தீபம் திலீபன் அவர்கள் 23 வயதில் மருத்துவ மாணவனாக இருந்தபோது அப்போதைய காலத்தில் சிங்கள பேரினவாத காலனித்துவர்களால் அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்ட நிலையில் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட போது அரசாங்கம் ஊர்காவல் படையினருக்கு ஆயுதங்களை வழங்கியிருந்தன. இந்திய மகாத்மா காந்தி போன்று அகிம்சை வழியில் போராடிய போது நிராயுத பாணியாக செயற்பட்டு மக்களின் விடுதலைக்காக பாடுபட்டவரே தியாக தீபம் திலீபன். அவசர கால சட்டத்தை நீக்குதல், அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோருதல், வீதியோர ராணுவ முகாம்களை அகற்றல் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஈழ மக்களுக்காக நல்லூரின் வீதியில் 12 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து 1987 புரட்டாதி மாதம் 26 அன்று உயிர் துறந்தார். இந்நிலையில் தமிழர் தாயகமெங்கும் தமிழர் வாழும் தேசமெங்கும் இன்று தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வு பூர்வமாக இடம்பெற்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இன்று தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. அந்த வகையில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. அத்துடன் வற்றாப்பளையில் கரைத்துறை பெற்ற பிரதேச சபை உறுப்பினர் ஞானதாஸ் ஜூட் பிரசாத் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. அதே போன்று முள்ளியவளை பிரதேசத்தில் கரைத்துறை பெற்ற பிரதேச சபை தவிசாளர் சின்னராசா ஜோகீஸ்வரன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிழக்கு மாகாணமான திருகோணமலை மாவட்டத்திலும் குளக்கோட்டன் மண்டபத்திலும் தியாக தீபம் திலீபனின் நினைவஞ்சலி நிகழ்வு இன்று இடம்பெற்றது. திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் தியாக தீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து பொதுச்சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைப்பேருரைகளும் இடம்பெற்றன. குறித்த நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து தியாக தீபம் திலீபனுக்கான அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பு மாவடிவேம்பு சிவானந்தா விளையாட்டுக் கழக மைதானத்தில் தாயக செயலணியின் அனுசரணையில் மாவடிவேம்பு பிரதேச சபை உறுப்பினர் ஏ பிரிநட் குணபாலனின் தலைமையில் நடைபெற்றது. தியாக தீபம் திலீபன் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த 9:45 மணிக்கு நினைவேந்தல் ஆரம்பித்ததுடன் மாவீரர் சிறுநந்தியின் தாயாரான நல்லரட்னம் பவளமலரால் இதன் போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபன் உருவப்படத்திற்கு முன்னால் போராளி ஒருவர் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் பலரும் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டனர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் சிக்க உள்ள ராணுவ அதிகாரிகள் வெளிப்படுத்திய அனுர. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் 1 அல்லது 2 முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியான விசாரணைகள் கவனம் செலுத்துகின்றன என ஜனாதிபதி கூறியுள்ளார். அரசாங்கத்திற்கு கிடைத்த விசாரணை முழுமையற்றதாகவும் தவறாக நடத்தப்பட்டதாகவும் இருப்பதாகவும், எனவே புதிய விசாரணைகள் தொடங்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதற்கு அரசியல் ஒரு முக்கிய காரணம்.
ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் நபர்கள் ஆட்சிக்கு வந்தனர். தாக்குதல்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர்களும் உயர் பதவிகளை வகித்தது கண்டறியப்பட்டது. அப்படியானால் அவர்களின் செயல்கள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று ஜனாதிபதி அனுர கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு மறைக்கப்படுவதும் விசாரணை தவறாக வழிநடத்தப்படுவதும் நடந்த பிற சம்பவங்களில் அடங்கும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதே போன்ற சூழ்நிலையில் எங்களுக்கு விசாரணை கிடைத்துள்ளது. நேற்று நடந்த சம்பவம் அல்ல, இன்று விசாரணை தொடங்கப்பட்டது. இது ஒரு கடினமான பணி. ஆனால் CID திறமையானது என்று நான் நம்புகின்றேன். பல CID அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டனர். பல முன்னாள் ராணுவ அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளனர். எனவே விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என ஜனாதிபதி அனுர மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான கிரிஷ் வழக்கு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் உள்ள வழக்கு அறிக்கையை டிசம்பர் 18ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு பதிவாளரிடம் கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச இலங்கையில் ரக்பியை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவின் கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாயினை பெற்று பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சட்டமா அதிபர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். வழக்கையும் பரிசீலனை செய்த நீதவான் இந்த வழக்கு டிசம்பர் 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலிருந்து வழக்கு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். சஜித்தின் சொத்து விவரங்கள் சமர்ப்பிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தனது சொத்து விவரங்களை சமர்ப்பித்துள்ளார். கடந்த 24ஆம் தேதி அவர் தனது சொத்து விவரங்களை லஞ்சம், ஊழல் மற்றும் மோசடி தடுப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக எதிர்க்கட்சி தலைவர் தனது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காமை குறித்து பல்வேறு தரப்பினரும் விமர்சனங்களை முன்வைத்திருந்ததுடன் அது குறித்து வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த 23ஆம் தேதி சொத்து விவரங்களை பூரணப்படுத்தி அதற்கடுத்த நாளே லஞ்சம், ஊழல் மற்றும் மோசடி ஆணைக்குழுவில் சஜித் பிரேமதாச சமர்ப்பித்துள்ளார். குறித்த சொத்து விவரங்கள் தற்போது ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 4959 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் 28 பேரும், சந்தேகத்தின் பேரில் 717 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 246 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 166 பேரும், மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 32 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 23 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3747 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விலகியுள்ளார். நேற்று மாலை இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் பொதுக்கூட்டத்தில் இந்த தீர்மானத்தை அவர் அறிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இந்த பதவியில் இருந்து விலகுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கம் ஆரம்பமான காலம் தொட்டு நீண்ட காலமாக அதன் தலைவராக மஹிந்த ராஜபக்ச பதவி வகித்திருந்தார். அதன் பின்னர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கர், அதாவுதா செனவிரத்ன உள்ளிட்ட பலர் இலங்கை பாலஸ்தீன் நட்புறவு சங்கத்தின் தலைவர்களாக பதவி வகித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தியாகதீபம் திலீபன் எந்த நோக்கத்திற்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை எனவும் பார்த்திபன் இப்போதும் பசியோடுதான் இருக்கின்றான் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வில் இன்று உரையாற்றும் போது தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய ரவிகரன் எம்பி தொடர்ந்து கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஈழத் தமிழர்களின் உரிமைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனுக்கு முதற்கண் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராசையா பார்த்தீபன் எனும் இயற்பெயரை கொண்ட தியாகச்செம்மல் திலீபன் தமிழர்களின் உரிமைக்காக தனது இன்னுயிரை துறந்து 38 வருடங்கள் ஆகியுள்ளன. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தற்போதும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலே தமிழர் தாயக பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர் தாயக பரப்பில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயக பரப்பில் அதிகரித்த இராணுவமயமாக்கல் செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே தியாக தீபம் திலீபன் எந்த நோக்கத்திற்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை. அந்த வகையிலே பார்த்திபன் இப்போதும் பசியோடுதான் இருக்கின்றான் என்பதை இவ்வுயரிய சபையிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
காணப்படுகின்றது. அந்த வகையில் மகாபலி அதிகார சபை கிவிலோயா திட்டத்தில் பெருமளவான தமிழர்களின் பூர்வீக காணிகள் சூறையாக்கப்படுகின்றன. மகாபலி அதிகார சபையின் எல் வலயத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்தால் எமது தமிழ் மக்களுக்கு ஏற்படவுள்ள பாரிய பாதிப்பு நிலை தொடர்பிலும் இந்த உயரிய சபையில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மா ஓயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியனாறு ஆகிய ஆறுகளை மறித்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிவிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிய முடிகின்றது. இந்த பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் 6000 ஏக்கர் நீர்ப்பாசன விவசாய காணிகள் வெளியோயாவில் அத்துமீறி குடியேறிய பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இவ்வாறாக கிபில் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கில் உள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள் பலவும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்பதை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் என்பது தேசிய மக்கள் சக்தியின் வெத்தலை பெட்டியல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். மேலும் சண்டியன் இல்லாத இடத்தில் நொண்டியனும் சண்டியனே என சபை முதல்வரை வம்பிழுக்கும் விதமாக கருத்து தெரிவித்துள்ளார். பலாலி விமான நிலையம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவிடம் கேள்வி தொடுக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் archuna இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வடக்கு மாகாணத்தில் மேற்கொண்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சண்டியன் இல்லாத இடத்தில் நொண்டியனும் சண்டியனே. நான் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் போக்குவரத்து அமைச்சர் ஒழுங்காக ஒரு பதில் வழங்கவில்லை. ஆனால் வடக்கில் அபிவிருத்தி எனும் பெயரில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கின்றனர். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களில் நடைமுறைக்குட்படுத்தப்பட்டவை என்ன எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இரண்டாவது, காங்கேசன் துறை இறங்குதுறை, அதை துறைமுகம் என்றும் பொருள் கொள்ளலாம். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியில் எந்த ஒரு நபருக்கும் இல்லாத அக்கறையை இந்த அரசாங்கம் செலுத்துவது கண்டு பூரிப்படைந்து தங்கள் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புகளை நினைத்து பூரிப்படையும் பாமர மக்களில் நானும் ஒருவன். ஆனால் வெறும் வாய்ப்பேச்சுகளால் ஒரு வருடத்தை கடந்துவிட்ட அரசாங்கத்திடமிருந்து நிலையான அபிவிருத்தி ஒன்றை வடக்கு மாகாணத்துக்கு பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்கட்சியிலிருந்து மிகவும் கரிசனையுடன் சில விடயங்களை தங்களிடம் கேட்க வேண்டி இருக்கிறது. தாங்கள் கீழ்வரும் விடயங்களுக்கு பொருத்தமான பொருளை பதிலை தருவீர்கள் என்ற நம்பிக்கை வடக்கு மாகாணத்தில் வாழ்கின்ற தங்களுக்கு வாக்களித்த என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்கு இப்போதும் இருக்கிறது. முதலாவது கேள்வி, வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பலாலி உள்நாட்டு வெளிநாட்டு விமான நிலையத்துக்கு அதன் அபிவிருத்திக்காக தங்களுடைய அரசாங்கத்தால் 2025ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட மொத்த பணம் எவ்வளவு? அதில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை செலவழிக்கப்பட்ட பணம் எவ்வளவு? அதற்குரிய ஆதாரங்களை பாராளுமன்றத்தில் பொதுமக்களுடைய பார்வைக்காக சமர்ப்பிக்க முடியுமா? இது முதலாவது கேள்வி.
இரண்டாவது கேள்வி, வடக்கின் ஒரே ஒரு பொருளாதார துறைமுகமாக இருக்கும் காங்கேசன் துறை இறங்கு துறை, அது துறைமுகமாக மாற்றப்படவில்லை, அபிவிருத்திக்காக தங்களுடைய 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளவு? அதில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இந்த கேள்வி வழங்கப்படும் வரை செலவழிக்கப்பட்ட பணம் எவ்வளவு? அதனை ஆதாரங்களுடன் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா?
லிபிய தலைவர் கேனல் முயம்மர் கடாபியிடமிருந்து மில்லியன் கணக்கான யூரோக்களை சட்டவிரோதமாக நிதியாக பெற்றதற்காக முன்னாள் பிரெஞ்சு ஜனாதிபதி நிக்கோலஸ் சர்கோசிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பாரிஸ் குற்றவியல் நீதிமன்றம் செயலற்ற ஊழல் மற்றும் சட்டவிரோத பிரச்சார நிதி உதவி உள்ளிட்ட வழக்கில் உள்ள மற்ற அனைத்து குற்றச்சாட்டுகளிலுமிருந்து அவரை விடுவித்தது. வழக்கு அரசியல் நோக்கம் கொண்டது எனினும் இந்த வழக்கு அரசியல் நோக்கம் கொண்டது என்று பிரான்சின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் சார்கோசி குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு அரசியல் நோக்கம் கொண்டது என பிரான்சின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் சார்கோசி குறிப்பிட்டுள்ளார். கடாபியிடம் இருந்து பெறப்பட்ட நிதியை 2007ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு நிதியளிக்க பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டார். கடாபியின் நற்பெயருக்கு எதிராக களங்கம் அதற்கு ஈடாக மேற்கில் கடாபியின் நற்பெயருக்கு எதிராக களங்கம் அதற்கு ஈடாக மேற்கில் கடாபியின் நற்பெயருக்கு எதிராக களங்கம் விளைவிப்பதை எதிர்த்து போராட உதவுவதாக சர்கோசி உறுதியளித்துள்ளதாக அரசு தரப்பு குற்றம் சாட்டியது. 70 வயதான சர்கோசி 2007 முதல் 2012 வரை பிரான்சின் ஜனாதிபதியாக இருந்தார். வடக்கு எகிப்தில் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தீ விபத்தில் 35 பேர் காயமடைந்துள்ளதாகவும் எகிப்திய சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. ஹர்பியா கவர்னரேட்டில் உள்ள மஹல்லா அல் கோப்ராவின் ஜமானி பகுதியில் உள்ள தொழிற்சாலைக்கு 26 நோயாளர் காவு வண்டி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த 35 பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு விசேட மருத்துவ குழுக்கள் சிகிச்சை அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதால் 15 நோயாளர் காவு வண்டிகள் சம்பவ இடத்தில் உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆடை தொழிற்சாலை தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக எகிப்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.